சிவகங்கையில் எத்தனையோ ஆளுமைகள் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள். நம் மண்ணில் நமக்காக அயராது ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு சாதனை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களை நமக்கு நாமே அறிமுகப்படுத்தி கொண்டாடுவது காலத்தின் தேவை. ஏபிசி ஸ்டுடியோ திரு விக்ரம் கிருஷ்ணன் அவர்கள், அவர் ஒரு சூழலியல் புகைப்படக்காரர். ஒரு கணத்திற்காக ஒரு நாள் முழுக்க கூட அவர் புகைப்பட கருவியை வைத்துக் கொண்டு நின்று கொண்டே இருப்பார்.
மீண்டும் கரவொலியால் அவர்களை வாழ்த்துவோம். மிகச்சிறந்த புகைப்படக்கலைஞர்.
நமது தேசிய விருது பெற்ற இயக்குனர் செழியன் அவர்களுக்கு கேமராவை கையாள தூண்டுகோலாக இருந்தவர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலைமுடியை தானமாக, இவரை பார்த்துக்கிட்டே இருந்தால் முடியை அதிகமாக வளர்த்துக்கிட்டே இருப்பார். அது காரணம் வந்து அப்பப்போ எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவார். அந்த வகையில் ஐயாவை பாராட்ட நமது பாசத்திற்குரிய பொறியாளர் பாண்டிவேல் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
நண்பர்களே, தமுஎகசவில் எத்தனை நன்றி.
அடுத்ததாக நமது அன்புக்குரிய மருத்துவர், சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கக்கூடியவர், போலியோ உணவு முறையை தமிழகத்தில் சிறப்பாக அறிமுகப்படுத்தி வருபவர், எழுத்தாளர், இசை ரசிகர், 3 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். பேலியோ வழி ஆரோக்கியம் 2.0, உணவை மாற்று உடலை காப்பாற்று, அடுத்து போலியோ டயட் குணமாகும் நோய்கள் என்று 3 புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவருடைய முகநூல்ல போய் பார்த்தீங்கன்னா இவருக்கு பல லட்சம் வாசகர்கள் இருக்கிறார்கள். மருத்துவத்தை எளிய முறையில் பணம் வாங்காமல் ஒவ்வொரு நோயை குறித்து தெளிவாக எழுதி கொடுப்பவர், எளிமையாக பழகக்கூடியவர்.
அருமை,
சிவகங்கையில் நலம் கிளினிக் என்று ஒரு மருத்துவமனை வைத்து நடத்தி வருகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக மருந்து சீட்டில் மருந்து பெயர் தெரிகிற அளவு எழுதி கொடுக்கக்கூடிய ஒரே மருத்துவர் ஐயா டாக்டர் ஆ.ப.
புதுமை. ஆஹா.
ஃபரூக் அப்துல்லா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நமது விருது வழங்க நமது பாண்டிவேல் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மக்கள் மருத்துவர் மரியாதைக்குரிய ஆபா பரூக் அப்துல்லா அவர்கள் பாராட்டப்படுகிறார். உங்களின் உரத்த கரவொலியோடு நம்முடைய
சிவகங்கையின் மிக முக்கியமான ஆளுமை கவிஞர் மீரா. பல எழுத்தாளர்களை பதிப்பாளர்களை உருவாக்கிய அந்த ஆளுமையினுடைய தம்பி கவிஞர் மீ சுகுமாரன். இவர் மருதுபாண்டியர்கள் ஆய்வாளர் மீ மனோகரன் அவர்களுடைய தம்பி. 3 கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். யாருக்கும் தெரியாமல் சத்தமில்லாமல் சாதனை படைத்து வரக்கூடிய நமது ஐயா கவிஞர் மீ சுகுமாரன் அவர்களுக்கு பரிசுகள் வழங்க, பரிசு வழங்கி பாராட்ட நமது மாநில குழு உறுப்பினர் தோழர் ஜீவசிந்தன் அவர்களை கவிஞருக்கு எழுத்தாளர் சிறப்பு செய்கிறார்.
கவிஞர் மீரா அவர்கள் இன்றும் இந்த மண்ணில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய எழுத்தின் மூலமாக அவருடைய சகோதரர் இங்கே பாராட்டப்படுவதில் நாம் இந்த சிவகங்கை மண்
சாஸ்தா சுந்தரம் தற்பொழுது தமிழ் இந்து நாளிதழ் வழங்கிய அன்பாசிரியர் என்ற விருதை பெற்றவர். சிரித்த முகத்தோடு மாணவர்களோடு மாணவர்களாக பழகக்கூடியவர். தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மேனாள் மாவட்ட செயலாளர். எப்பொழுதும் அறிவியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு நிகழ்வை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது ஐயா சாஸ்தா சுந்தரம் அவர்களை பாராட்டு செய்வதற்காக நமது மாவட்ட செயலாளர் முனைவர் சு அன்பரசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
விஞ்ஞானிகளை இந்த மண்ணுக்கு தந்த பெருமைக்குரிய ஆசிரியர் சசாசன் அவர்கள் ஆசிரியரின் திருக்கரங்களால் பாராட்டப்படுகிறார்.
நாங்கள் கலையிரவுக்காக காலையில் மாலையில் வசூலுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் ஆட்டோவில் ஒரு பெண் ஓட்டுநரை பார்த்தோம். எல்லோரையும் பாராட்டுகிறோம், இவரையும் பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் அழைத்தவர் திருமதி சுந்தரி அவர்கள். இவர் ஒரு MBA பட்டதாரி.
பெண்ணின்
தாலுகா அலுவலகத்தில் எல்லோருக்கும் மனு எழுதி கொடுக்கக்கூடியவர். மாற்றுத்திறனாளியான இவர் சிவகங்கையில் முதல் பெண் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டையும் அன்பையும் வெளிப்படுத்தும் வகையில் நமது மாவட்ட பொருளாளர் ஒயில் கலைஞர் தோழர் பாலமுருகன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
வீரமங்கை வேலுநாச்சியாரின் மண்ணில் நம்முடைய மாற்றுத்திறனாளி சுந்தரி அவர்களுக்கு உரத்த கரவொலியோடு நாம் மரியாதை செய்வோம். அவர்கள் மென்மேலும் சாதனை புரிய தமுஎகச மனதார பாராட்டுகிற நண்பர்களே.
சிவகங்கையில் ஒரு மிகப்பெரிய கைவினை கலைஞர் கா பால்ராஜ் அவர்கள். அந்த கடைக்கு சென்றால் விதவிதமான வகைகளில் ஓவியங்களை தீட்டியிருப்பார். மாநில அளவில் ஓவியத்திற்கு கைவினை கலைஞர் என்ற விருதை பெற்றவர். அவர் தற்சமயம் சென்னைக்கு சென்றதால் அவருடைய மகன் அந்த நினைவு பரிசை பெற்றுக்கொள்வார். நினைவு பரிசை வழங்க நமது நகர்மன்ற தலைவர் அவர்களுடைய புதல்வர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.